வணக்கம் நண்பர்களே. வைரஸ் இன்ஃபெக்ஷனா? சளி மற்றும் காய்ச்சலா? நோய் எதிர்ப்பு சக்திக்கு ப்ரோக்கோலி சூப். இது போன்ற ஆரோக்கிய சமையல் குறிப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களை தொடர்ந்து ஃபாலோ செய்யுங்க. தேவையான பொருட்கள் வீடியோவின் கடைசியில் காணலாம். செய்முறை விளக்கம். முதலில் புரோக்கோலியை நன்கு கழுவி சிறிய துண்டுகளாக வெட்டி வைக்கவும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் வெங்காயம், பூண்டு, தக்காளி சேர்த்து பொன்னிறமாக வதக்கவும். புரோக்கோலி துண்டுகள் சேர்த்து இன்னும் 2 நிமிடம் வதக்கவும். தண்ணீர் சேர்த்து மூடி வைத்து நன்கு வேக வைக்கவும். நன்றாக வெந்த பிறகு குளிர்ந்ததும் மிக்சியில் மென்மையாக அரைத்துக் கொள்ளவும். அரைத்த கலவையை மீண்டும் அடுப்பில் வைத்து மிளகு சேர்த்து கொதிக்க வைத்து காய்ச்சி எடுத்துக் கொள்ளவும். சத்தான புரோக்கோலி சூப் தயார். புரோக்கோலி சூப்பின் நன்மைகள். வைட்டமின் சி நிறைந்துள்ளதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சளி, காய்ச்சல், வைரஸ் தொற்றுகளிலிருந்து பாதுகாக்கும். வைட்டமின் சி கொலஸ்ட்ராலை குறைத்து இரத்த தமனிகள் மற்றும் இதய ஆரோக்கியம் மேம்படுகிறது. வைட்டமின் கே மற்றும் கொலன் நினைவாற்றலை மேம்படுத்தும், மூளை செயல்பாட்டை தக்கவைக்கும். புரோக்கோலியில் கால்சியம், வைட்டமின் கே இரண்டும் அதிகம் இருப்பதனால் எலும்புகள் மற்றும் பற்கள் ஆரோக்கியமாக இருக்கும். புரோக்கோலியில் உள்ள லுடின், ஜியாக்சாந்தின் கண்களுக்கு நல்லது. தேவையான பொருட்கள். புரோக்கோலி 1, சிறு துண்டுகளாக நறுக்கியது. வெங்காயம் 1, நறுக்கியது. பூண்டு 2 பல், நறுக்கியது. தக்காளி 2. மிளகு பொடி சிறிதளவு. எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன். உப்பு தேவையான அளவு. கொத்தமல்லி இலை அலங்கரிக்க. வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் உதவும். நன்றி. நற்பவி. வணக்கம். வாழ்க வளமுடன்.